ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம். உங்களை நேசிக்கிறவர்களையே நீங்கள் நேசிப்பீர்களானால் உங்களுக்கு பலன் என்ன? ஆயக்காரரும் அப்படியே
என்ன பலன் இல்ல? நேசிக்கிறவங்களே நேசிச்சான்னு அதனால உங்களுக்கு நித்திய ஜீவன் இல்ல. ஆ
உங்கள் சகோதரரை மாத்திரம் வாழ்த்துவீர்களானால் நீங்கள் விசேஷித்து செய்கிறது என்ன?
ஆ விசேஷித்து செய்கிறது ஆ
என்ன? ஆயக்காரரும் அப்படி செய்கிறார்கள் அல்லவா?
இந்த உலகத்தாரும் ஆ ஆகையால்
ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா
பூரண
சர்க்குணராய் இருக்கிறது போல பூரண சர்க்குணராய் இருக்க கடவீர்கள்.
நீங்களும் ஆ
நாற்பத்தி நாலாம் வசனம்.
ஆ
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் செபம் பண்ணுங்கள்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நித்திய ஜீவனை நம்ம ஆதாயப்படுத்திக்கணும்னா நம்ம செய்ய வேண்டியது என்ன சொல்லுங்க? சத்துருவை என்ன செய்யணும் சொல்லுங்க? சத்துருனா யாரு? இங்க சொல்லப்படுற சத்துரு யார் சொல்லுங்க? இங்க சொல்லப்படுற சத்துரு யாருங்க? பிசாசு இல்ல. இங்க சொல்ற போற சத்துரு யார் இல்ல, மனுஷங்க தான். சத்துருன்னு அவர் யார சொல்றாரு? உங்களை திட்டுறவங்க, உங்களை சபிக்கிறவங்க, உங்களை துன்பப்படுத்துறவங்க, இன்னும் சொல்ல போனா உங்களை நேசிக்காதவங்க. உங்களை உங்களை நேசிக்கிறது இல்ல, உங்களை என்ன பண்றது இல்ல, அன்பு கூறுறது இல்ல, உங்களை என்ன பண்றாங்க? துக்கப்படுத்துறாங்க, காயப்படுத்துறாங்க, வேதனைப்படுத்துறாங்க, சொல்லால குத்துறாங்க, செயலால குத்துறாங்க, பார்வையால குத்துறாங்க. இப்படி பல வகையில நீங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கலாம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? விசேஷித்து செய்கிறது என்ன? உன்னுடைய நித்திய ஜீவனுக்காக நீ விசேஷமாய் செய்கிறது என்ன? உன்கிட்ட நல்லா சிரிச்சு பேசுனா நீ சிரிச்சு பேசுனா நீ உலகத்தான். உன்கிட்ட சிரிச்சு பேசாதவங்களோடையும் சிரிச்சு பேசுறது சொல்லுங்களேன் என்னங்க? நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க விரும்பினால் என்ன செய்யணும்? சத்தமா சொல்லுங்க. அப்படின்னா சத்துருனா யாரு? நம்மை விரும்பாதவர்கள். அப்புறம் நம்ம விரும்பாதவங்க மட்டும் இல்ல, அப்புறம் துன்பப்படுத்துறவங்க யாரு? அடுத்து சபிக்கிறவர்கள்.